ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கிஷோர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புத்தூரில் இருக்கக்கூடிய ருஷி ரெஸ்டாரண்ட் அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாம் இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு எல்லாமே இருக்குது, அதுக்கப்புறம் பிரியாணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து நாம் என்ன ஆர்டர் பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்கோம். பிரியாணியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நம்ம வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு உட்காருவோங்க. அண்ணா வந்து நம்மளுக்காக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வருவார். நல்லா லெக் பீஸோடு வச்சு பிரியாணி அப்படியே முட்டை ஒன்று வச்சு அழகாக பிரியாணி போட்டு கொடுக்குறாங்க. ம் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புத்தூர்லேருந்து இந்த கருவேட்டு நகரம் போகிற வழியில் வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் ரைஸு, அதுக்கப்புறம் கோபி ரைஸு, எக் ரைஸு, அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பிரியாணி கூட இங்கே வந்து நல்லாவே டேஸ்ட்டாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் நாம் வந்து இங்கே வந்து பிரியாணி சாப்பிட்றதுக்காக வந்திருக்குங்க. ஆர்டர் பண்ணியாச்சு. பிரியாணி வந்து நம்மளுக்காக இப்போ எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம ஆர்டர் பண்ணதே பிரியாணி வந்து கொஞ்ச நேரத்தில் சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பிரியாணியில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா லெக் பீஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து எக்கு. பிரியாணி வந்து வந்தாச்சுங்க. பிரியாணி வந்து தட்டில் போட்டுக்கிட்டோம். என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, லெக் பீஸு, அதுக்கப்புறம் வந்து முட்டை இருக்குது. வாங்க சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் பகோடாவும் ஆர்டர் பண்ணிருக்கோம். அதை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்ததையும் அதையும் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துருவோம். பிரியாணியோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டில் பார்த்துருவோங்க. சாப்பாடு வந்து ரொம்பவே பக்காவாக ரொம்ப நல்லா வெந்திருக்குங்க. அதோட ஸ்மெல்லு வந்து பயங்கரமாக இருக்குங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றது. ஓ, வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட் வந்து உண்மையாகவே. லெக் பீஸ் எப்படி இருக்குன்ற பார்த்துருவோம்.
ஆக்சுவலாக லெக் பீசஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும் பிரியாணியில் வந்து. நம்ம அதை பிக் பிக்கும் போதே அது வந்து நல்லா நூல் நூலாக செம்மையாக அப்படியே வந்துருக்குங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மசாலாவெல்லாம் சிக்கனில் வந்து ரொம்பவே நல்லா ஊறி இருக்குது. பிரியாணிலையும் நல்லா தான் ஊறி இருக்குங்க. பிரியாணி வந்து நல்லா ஸ்பைஸியாக செம்மையாக இருக்குங்க. ரொம்பவும் காரம் இல்லாத கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி லெவலில் எல்லாமே அந்த மசாலாவெல்லாம் பக்காவாக கரெக்டாக போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பிரியாணி டேஸ்ட் வந்து. சிக்கன் பீஸ் வந்து ரொம்பவே நல்லாவே வந்துருக்குங்க உண்மையாகவே. நாம் வந்து ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த சிக்கன் பகோடா வந்து ரெடியாகி வந்துருச்சுங்க. அது எப்படி இருக்குது டேஸ்ட்டு அப்படின்றத பார்த்துருவோம். சிக்கன் பகோடா வந்து செம்மையாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சுட சுட அப்படியே செம்மையாக இருக்குது. ஸ்மெல்லு வந்து பயங்கரமாக இருக்குங்க. சிக்கன் பகோடா டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோங்க. சிக்கன் பகோடா வந்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோங்க. நல்லா சுட சுட ஸ்மெல்லு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. வா, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சிக்கன் பகோடா வந்து நல்லா வந்து செம்மையாக இருக்குங்க. பிரியாணியும் வந்து குறை சொல்ல முடியாது. பிரியாணியும் வந்து செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணியை போட்டு அதுக்குள்ளே வந்து இந்த சிக்கன் இருக்குது பாருங்கள், அதை நல்லா பிச்சு போட்டு அந்த கறியெல்லாம், அதுக்கப்புறம் முட்டையை கொஞ்சம் வச்சு இந்த சிக்கன் பகோடா இருக்குது பாருங்கள், அதை எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்ப்போங்க அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. பிரியாணியில் இந்த சிக்கனோட கறியை அப்படியே பிச்சு போட்டுப்போங்க. சிக்கன் கறியை நல்லா பிச்சு போட்டுப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த முட்டை இருக்குது பாருங்கள், முட்டையை கொஞ்சம் பிரித்து எடுத்துப்போம், அதையும் அது கூட சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் இந்த சிக்கன் பகோடா இருக்குது பாருங்கள், சிக்கன் பகோடாவை எடுத்து அப்படியே அதையும் இது கூட சேர்த்துப்போங்க. அப்படியே இது எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு வாய் சாப்பிட்டு பார்ப்போங்க. அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதை அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்ப்போங்க, டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போங்க. வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட் வந்து. டேஸ்ட் வந்து அடிச்சிக்கவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு வந்து பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா பிடிச்சிருக்குங்க. பிரியாணி வந்து ரொம்பவே நல்லா பண்ணிருக்காங்க. இந்த மசாலாவெல்லாம் வந்து பிரியாணியில் வந்து கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கன் வந்து நல்லாவே வெந்திருக்கு. இந்த பிரியாணியில் இருக்கிற சிக்கன் வந்து அதே மாதிரி நம்ம சிக்கன் பவுடரும் குறை சொல்ல முடியாது, அதுவும் வந்து நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து இந்த கொஞ்சம் மட்டும் தான் இருக்குது, இதை எடுத்து சாப்பிட்டு கிளம்புவாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. லாஸ்ட்டு கொஞ்சம் மட்டும் இருக்குது, அதை சாப்பிட்டு கிளம்புங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு, வேறு லெவலில். பிரியாணி வந்து குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சுங்க. சிக்கன் பகோடாவும் அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவும் நல்லா தாங்க இருந்துச்சு. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. பாய்ங்க.